வணக்கம். உங்களிடம் பேசுவது கல்பனா முருகதாஸ். இன்று சுரைக்காயிலும் சுண்டைக்காயிலும் இருக்கக்கூடிய பலன்களை பற்றி பார்ப்போம். இரத்தத்தில் உப்பின் அளவு ஏறுவது நோய்க்கு வழிவகுக்கும். சிறுநீரகங்கள் எந்த அளவிற்கு செயல்படாமல் இருக்கின்றன என்பதற்கு உப்பின் அளவு எடுத்துக்காட்டாக விளங்குகிறது. இந்த உப்பை குறைக்கிற இயற்கையான காய்கறி எது என்று கேட்டால் சுரைக்காய். அதனால்தான் தமிழில் சுரைக்காய்க்கு உப்பு இல்லை என்ற பழமொழி வந்தது. சுரைக்காயை எந்த வடிவத்தில் உணவில் சேர்த்து கொண்டாலும் அது உப்பின் அளவை குறைத்தே தீரும். சுண்டைக்காய் வீங்கிய உடம்பை வற்ற வைத்து விடுகிறது. சுண்டை வற்றலை அடிக்கடி நம் மக்கள் பயன்படுத்துவதற்கு காரணம் அது ஊளை சதைக்கு எதிராக போராடுகிறது என்பது மட்டுமல்ல, வயிற்று பூச்சியையும் கொன்றழிக்கிறது. வாரம் ஒரு முறையாவது சுரைக்காயையும் சுண்டைக்காயையும் உணவில் சேர்த்துக்கொள்வது அவசியம். எனவே இவற்றினால் கிடைக்கும் நன்மைகள் குறித்து பார்க்கலாம். Vitamin A, beta carotene, vitamin E போன்றவை சுண்டைக்காயில் இருப்பதால் வெள்ளை இரத்த அணுக்களை அதிகரித்து உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. ஆஸ்துமா, வறட்டிருமல், மார்பு சளி, காசநோய் தொந்தரவு இருப்பவர்கள் தினமும் இருபது சுண்டை வற்றலை சிறிது நல்லெண்ணெயில் வறுத்து சாப்பிட வேண்டும். பச்சை சுண்டைக்காயை அடிக்கடி எடுத்துக்கொள்வதன் மூலம் எலும்புகள் பலப்படும். குழந்தைகளுக்கு ஏற்படும் ஊட்டச்சத்து பற்றாக்குறையை போக்க உதவும். சர்க்கரை நோயாளிகள் அடிக்கடி உணவில் சுண்டைக்காயை சேர்த்து வந்தால் இரத்தத்தில் சர்க்கரை அளவு கட்டுக்குள் இருக்கும். மாதம் இருமுறை உணவில் சேர்த்து கொண்டால் வயிற்றில் உள்ள பூச்சிகள் அழிக்கப்பட்டுவிடும். சுரைக்காயில் வைட்டமின் பி, சி, நீர்ச்சத்து, பாஸ்பரஸ், புரதம், இரும்புச்சத்து, தாதுப்பு, கார்போஹைட்ரேட் போன்ற சத்துக்கள் உள்ளன. மனித உடலில் உள்ள தேவையற்ற வியர்வை சிறுநீர் வழியாக வெளியேறும். சிறுநீரகமானது இரத்தத்தில் உள்ள ரசாயன தாதுக்களை பிரித்து வெளியேற்றுகிறது. சில சமயங்களில் இவை வெளியேறாமல் உடலில் பல வகையான இன்னல் ஏற்படும். இந்நிலையை போக்கி சிறுநீர் நன்கு வெளியேற சுரைக்காய் உதவுகிறது. ஏதாவது ஒரு வகையில் சுரைக்காயை உணவில் சேர்த்து வந்தால் உடல் சூடு தணியும். வெப்பத்தினால் வரும் தலைவலி நீங்க சுரைக்காயின் சதையை அரைத்து நெற்றியில் பற்று போட தலைவலி நீங்கும். கோடை காலத்தில் சுரைக்காயை சாப்பிட்டு வர தாகத்தை போக்கி நாவறட்சியை போக்கும். பெண்களுக்கு உண்டாகும் இரத்த சோகையை போக்கி இரத்தத்தை சுத்தப்படுத்தும். குடல் புண்ணை ஆற்றும் தன்மை கொண்டது. மேலும் மூலநோய் உள்ளவர்களுக்கு சுரைக்காய் சிறந்த மருந்தாகும். சுரைக்காய் நரம்புகளுக்கு புத்துணர்வை கொடுத்து உடலை வலுப்படுத்துவதுடன் பித்தத்தை சமநிலை அடைய துணை செய்கிறது என்று சொல்லி விடைபெறுவது கல்பனா முருகதாஸ்.